நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழ விரும்பல. ஏன்னா உன்னால அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியல. அவ உனக்காக, உன் சந்தோஷத்துக்காக அவ சந்தோஷத்தை தியாகம் பண்ணியிருக்கா. ஒருவேளை நீ இதை தான் நினைக்கிறன்னா நீ சரியா தான் யோசிச்சிருக்க. உண்மையை சொல்லணும்னா இந்த உலகத்தோட நான் சண்டை போட்டு ரொம்ப களைச்சு போயிட்டேன். இந்த உறவு சரியான உறவுன்னு என்னால நிரூபிக்க முடியல. ஆனா நம்ம காதல் உண்மையானது. என்னால எங்க அம்மாவே கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா மத்தவங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்? எனக்கு புரியுது கௌதம், உனக்கு இதெல்லாம் சகிச்சுக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு. ஒருவேளை நான் உன் இடத்துல இருந்திருந்தா இதை தான் பண்ணியிருப்பேன். நான் உண்மையை சொல்லவா, நானும் இதை தான் விரும்புறேன். வித்யா என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். அவ அப்படிப்பட்ட ஒருத்தரோட உயிரை காப்பாத்திருக்கா. நான் காதலிக்கிறவரை. அப்படிப்பட்டவளுக்காக என் சந்தோஷத்தை நான் தியாகம் பண்ண முடியாதா? என்னை விட்டு நீ தூரமா இருக்கலாம், ஆனா நானும் இதை தான் விரும்புவேன். நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம இந்த உறவை உடைச்சிடணும்.
என்ன தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் காமிக்கல.
இங்க கொஞ்சம் காட்டுங்க. அட கார்டு போடுப்பா, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்க?
ஆ போறேன் தம்பி.
ஆமா, உத்ரா ஆண்டியை காணுமே. அத்தை கூடயும் பிரீத்தி கூடயும் ஷாப்பிங் போயிருக்காங்களா?
இல்ல, அவங்க வீட்ல தான் இருக்காங்க.
அப்போ அவங்க நம்ம கூட விளையாட வரலையா?
அட விளையாடுறதை விட இப்ப அவங்களால மூச்சு கூட சரியா விட முடியாது. நம்ம ஐயாவை சமாளிக்கிறதுன்னு சாதாரண விஷயம் இல்ல. அதுவும் அவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிற நேரத்துல அப்படியே குழந்தையா மாறிடுவாரு. என்ன பண்ணுவாரு தெரியுமா? அவருக்கு குளிர் எடுத்ததுன்னு, அட எனக்கு ரொம்ப குளிருது, அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு, ஏ சிட்டு ஜெகதீஷ் அதை கொண்டு வா இதை கொண்டு வா, இது ஏன் சூடா இருக்கு, அது ஏன் சில்லுன்னு இருக்கு, அப்படி இப்படின்னு. அவருக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கே தெரியாதப்ப நமக்கு மட்டும் எப்படி தெரியும்? இந்நேரம் அவரு கூட சேர்ந்து உத்ராமாவும் நோயாளியா இருப்பாங்க.
ஆ,
நான் நான் இப்ப வந்துடுறேன்.
சரி, நீங்க எங்க போறீங்க?
போய் பார்த்துட்டு வரேன், உத்ரா ஆண்டி நல்லா இருக்காங்களா இல்லையான்னு.
ஆ சரி சரி, நீ காடை போடு.
போங்க போங்க.
வெந்நீர் துளசி அதில் போட்டு கொண்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்க உங்க தொண்டைக்கு இதமா இருக்கும்.
வெந்நீர் கொண்டு வந்திருக்கியா? கஷாயத்தை வச்சு கொடுக்க முடியலையா? கொடு. இவ்வளோ சூடா கொண்டு வந்திருக்க, குரலை சரி பண்ண கொண்டு வந்தியா இல்லை குரலை போயிடுற மாதிரி கொண்டு வந்தியா?
நீங்க ரொம்ப அதிகமாக ரியாக்ட் பண்றீங்க. நீங்க இன்னும் சின்ன குழந்தை இல்லையே. உங்களுக்கு வந்திருக்கிறது ஒரு சாதாரண ஜுரம்தான். அதுக்காக நீங்க எல்லாரையும் படுத்துற பாட ரொம்ப அதிகமா இருக்கு.
ஒரு கிளாஸ் தண்ணியை தானே கொட்டிட்ட, பெரிய டேம் உடச்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ற.
நான் தண்ணி கொட்டினதை பத்தி இப்ப பேசல, நீங்க நடந்துக்கிற விதத்தை பத்தி.
நடந்துக்கிற விதமா உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டு இருக்கிற, குறை சொல்லிக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் Devayani என்கிட்ட இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. நீ பேசுற மாதிரி
ஏன்னா நான் Devayani இல்ல, நான் ஆகணும்னு விரும்பல.
ஆகவும் முடியாது. நீ விரும்பினாலும் சரி, நீ தலைகீழா நின்னாலும் சரி, நீ தேவயானியா ஆகவே முடியாது.
நீங்க இப்ப என்கிட்ட பேசுற விதம் என்ன ரொம்ப காயப்படுத்துது. மறுபடியும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரி இன்னொரு சம்பவத்தை நீங்க உருவாக்கிடாதீங்க. நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அது உங்களுக்கு மறந்து போச்சா என்ன? நீங்க என்ன அக்காவோட கம்பேர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க.
அடடா, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டது தப்புதாமா. இனி ஜென்மத்துக்கு உன்கிட்ட நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன். ஒருத்தர் பேசுற மாதிரி எதுக்கு நடந்துக்கிற? ஒழுங்கா வேலை செய்ய வேண்டியதானே. அன்னைக்கு பார்ட்டிலே உன்னால பேர் கடை இருந்தது, எப்படியோ தப்பிச்சிட்ட. ஏதோ Devayani அதை சரி பண்ணிட்ட. ஏதாவது ஒரு வேலையை நீ உருப்படியா பண்ணிருக்கியா? ஆஃப்டர் ஆல் உன்னால ஒரு நார்மல் ஃபீவர்ல இருக்கிறவன கவனிக்க முடியல.
உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படணும்.
அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு வேலை செய்யறது எப்படின்னு சுத்தமா தெரியலன்னு அர்த்தம்.
அப்ப அவங்களே வந்து பாத்துக்க சொல்லுங்க, என்னால முடியாது.
சரி சரி போ, என்னால தனியா சமாளிச்சுக்க முடியும். எனக்கு யார் உதவியும் தேவையில்லை. இவன் என்னமோ பெருசா வந்துட்டான். எனக்கு துளசியும் வெந்நீரை கொடுக்க. ஒரு வேலை அவளுக்கு உருப்படியா செய்ய தெரியல.
ஆண்டி, ரொம்ப களைச்சு போயிருக்கீங்க போல இருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? காதலியா இருக்கிறது ரொம்ப சுலபம், ஆனா பொண்டாட்டி ஆகுறது ரொம்ப கஷ்டம். முக்கியமா எப்பனா அவரோட மனைவி மிஸ்ஸஸ் Prem Anand இருக்கும்போது.
நான் இப்ப கலைச்சும் போகல, அப்புறம் அவரை சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாவும் தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம் Priya, உடம்புக்கு முடியாத புருஷனை விட்டுட்டு ஷாப்பிங் போற பொம்பளையும் நான் கிடையாது.
சிட்டு, நட்ராஜ், வண்டியில இருந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் பிரீத்தியோட ரூம்ல வச்சிருங்க. என்னாச்சு Priya? ஏதாவது பிரச்சனையா?
நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுதான் மம்மி. டேட்க்கும் ஆன்ட்டிக்கும் பெரிய சண்டை நடந்துச்சு. டேட் ஆன்ட்டியை வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டாரு.
இப்ப அவரோட உடம்பு எப்படி இருக்கு?
நல்லதா இருக்காரு. டாக்டர் வந்தாரு, செக் பண்ணிட்டு சாதாரண ஃப்ளூன்னு சொன்னாரு. உங்க ஷாப்பிங் எப்படி இருந்துச்சு மம்மி?
நல்லா இருந்துச்சு. நான் அவளோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரேன். மத்தவங்கெல்லாம் எங்க?
எல்லாரும் பின்னாடி வரண்டால இருக்காங்க. வித்யாக்காவும் அங்கதான் இருக்காங்க. மம்மி, உண்மையிலேயே வித்யாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரை விட அதிகமா அவங்க தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டா? இது உன்னோட பிளான் ஆச்சே. சரி நீ போ, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
சீக்கிரமா வாங்க.
ம். மந்திரி மேடம், நீங்க இங்க?
மந்திரி இல்ல, ஒரு தாய்ங்கிற ஸ்தானத்துல தான் இன்னைக்கு நான் உங்க வீட்டு படி ஏறி இருக்கேன். ஏன்னா நான் ஒரு தாய்கிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன். எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது Devayani.
கரண், இனிமே என்னால் உன் பிஸ்னஸை சமாளிக்க முடியாது.
என்னோட பிசினஸா? கௌதம், இது உன்னோட பிசினஸ். எனக்கு இது வெறும் சாக்கு தான். அது உன் கூட இருக்கிறதுக்காக. எனக்கு இதுல இருந்து எதுவும் வேண்டாம். இந்த பிசினஸை நீ தான் பாத்துக்கணும்.
என்னால் அந்த மாதிரி பண்ண முடியாது கரண்.
ஏன் பண்ண முடியாது கௌதம்? நீ சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இப்ப நான் சொல்றதுக்கு ஒத்துக்கோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டேன் Devayani. டாக்டர், சித்த வைத்தியம், பண்டிதர், மந்திரவாதின்னு எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். நான் எல்லார்கிட்டையும் உதவி கேட்டு பார்த்துட்டேன். ஆனா என் பையனை என்னால சரி பண்ண முடியல. இது எதுலையுமே என்னோட பையனை நார்மலாக்க முடியல.
இங்க பாருங்க மேடம், நீங்களே உங்களோட பையனை நார்மல் இல்லைன்னு சொல்றத முதல்ல நிறுத்துங்க மேடம். நம்ம பசங்க நார்மலா தான் இருக்காங்க. இதை ஏத்துக்கிறது கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆனா நாம நம்ம பசங்களை அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்மளால மட்டும் இல்ல, அவங்களாலேயே அவங்கள மாத்திக்க முடியாது. எப்படி நம்மளோட சில குணங்களை நம்மளால மாத்திக்க முடியலையோ அதே மாதிரிதான் நம்ம பசங்களும் மாத்திக்கணும்னு நினைச்சாலும் மாத்திக்க முடியாது. அவங்க என்ன யோசிச்சாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் அது கண்டிப்பா நார்மல் தான். அவங்க மனசு என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க கேட்கறாங்க. உலகத்துல இப்படி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க இப்படிதான் பண்ணுவாங்க.
What a hell யா! இத்தனை வருஷத்தோட உறவை, இத்தனை வருஷத்தோட காதல, அப்புறம் இன்னைக்கு நம்ம உறவை உடைக்கும் போது இதுக்காக நம்ம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோம். பிசினஸை யார் பாத்துக்கிறதுன்னு? ப்ளீஸ் கௌதம், என்கிட்ட வராத. ஒருவேளை இன்னைக்கு என்கிட்ட நீ வந்தனா அதுக்கப்புறம் உன்னை என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது. ப்ளீஸ் இங்கிருந்து போயிடு.
இங்க பாரு கரண்,
நம்ம கிட்ட வேற வழி இருக்கா என்ன? நீ எப்படியும் போக தானே போற? கௌதம், இது எனக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் ப்ளீஸ் என்னை இன்னும் கஷ்டப்படுத்தாத.
Sorry.
I am sorry too. Please Gautham, இங்கிருந்து போயிடு. Just leave.
ஆனா இது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல Devayani. நீயும் என்ன போல ஒரு அம்மா தானே? இந்த உண்மையை என்னால சகிச்சுக்க முடியாதப்போ உன்னால உன்னால எப்படி ஏத்துக்க முடிஞ்சது? நீ எப்படி நீ எப்படி இந்த விஷயத்துல சாந்தமா இருக்க?
இங்க பாருங்க மேடம், ஒரு அம்மாவா நானும் உங்களை விட வித்தியாசமானவே இல்லை. எனக்கும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நாளாச்சு. நீங்க முயற்சி பண்ணதும் புரிஞ்சுக்கிட்டீங்க. இது இது சாத்தியம் இல்லைன்னு. ஆனா எனக்கு எனக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. நான் என்னெல்லாம் பண்ணல, கௌதம மாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணல சொல்லுங்க. கட்டாயப்படுத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். என்னோட தாய் பாசத்தால பாவம் ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையே நக்க எடுத்துட்டேன். இப்ப பாத்தீங்கல்ல, என்னோட இந்த முயற்சி, என் பையனை மாத்துறதுக்கான இந்த பிடிவாதம் என்னையும் என் குடும்பத்தையும் எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு பாருங்க.
என் பையன் எப்படி இருந்தாலும் என்னவா இருந்தாலும் அவன் அவன் என்னோட பையன், என் பையன்.
ஆனா இது தப்பு இல்லையா? நடைமுறைக்கு ஒத்து வராது.
எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ண நாம யாரு? அந்த அந்த கடவுள் தானே இவங்களை இப்படி படைச்சாரு.
ஆனா நாம எல்லாரும் இந்த சமூகத்துல வாழணும்ல.
உங்களுக்கு எது முக்கியம் ரேணுகாதேவி மேடம்? உங்க பையனா இந்த சமூகமா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்களுக்கு எது முக்கியம் ரேணுகாதேவி மேடம்? உங்க பையனா இந்த சமூகமா?
என்னோட பையன்
உங்களுக்கு அவன் மேல அன்பு இருக்கா?
இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் விட அதிகம் என்னோட பையன். அவன் தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு துணை. நான் வாழறது என்னோட பையனுக்காகத்தான். அவனோட பொறுப்பு இல்லாத அப்பா, அப்பாங்கிற கடமையையும் நிறைவேத்தல, புருஷங்கிற கடமையையும் நிறைவேத்தல.
ஒருவேளை என் பையன் மட்டும் இல்லாம இருந்திருந்தா அப்ப நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. என் பையன் தான் என்னோட உயிர். அது மட்டும் இல்லாம அவனுக்காக என்னால எதுவும் பண்ண முடியும்.
இப்போ உங்களோட பையனை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறது இன்னும் சுலபமாயிடும். அவனுக்கு அன்பை கொடுங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவனை விட்டு கொடுக்காதீங்க. எதை எதை என்னால என் பையனுக்கு கொடுக்க முடியலையோ, என் புருஷனுக்கு பயந்து என் பையனுக்கு நான் துணையா இருக்க முடியலையோ, அதையெல்லாம் நீங்க உங்க பையனுக்கு கொடுங்க. ஏன்னா நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உண்மைதான், நீங்க உங்க பையனோட விருப்பப்படி நடந்துக்கங்க.